ரெண்டு cos alpha is equal to x plus one by x மற்றும் ரெண்டு cos beta is equal to y plus one by y என கொண்டு கீழ்காண்பவைகளை நிறுவுக. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்ததுல வந்து எக்ஸு ஒய் கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துக்கிறாங்க இங்கே? ரெண்டு cos alpha is equal to x plus one by x அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதை வந்து நாம் சிம்பிளிஃபை பண்ணும்போது இங்கே எல்சிஎம் எடுக்கும்போது எக்ஸு, ஸோ இங்கே அது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து ரெண்டு காஸ் ஆல்ஃபா அப்படி இருக்குது. இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டுட்டோம்னா இது ரெண்டு x cos alpha is equal to x square plus ஒன்று அப்படின்னு இருக்கும். இதை மொத்தமாக ஒரு இருபடி சமன்பாடாக ஒரே பக்கமாக கொண்டு வந்துடலாம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ரெண்டு எக்ஸ் காஸ் ஆல்ஃபா ப்ளஸ் ஒன்று is equal to பூஜ்ஜியம் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நமக்கு ஒரு a x square plus b x plus c is equal to zero என்ற இருபடி சமன்பாட்டுடைய மூலங்கள் ஃபார்முலா என்னது? X is equal to minus b plus or minus square root of b square minus four A C divided by two A. நம்ம கணக்கில் வந்து ஏ அப்படிங்கிறது என்னது? எக்ஸ் ஸ்கொயருடைய கோஎஃபிஷியன்ட் இங்கே வந்து ஒன்று, பி அப்படிங்கிறது என்னது? எக்ஸுடைய கோஎஃபிஷியன்ட், ஸோ அது வந்து என்னது? மைனஸ் ரெண்டு காஸ் ஆல்ஃபா, சி அப்படிங்கிறது என்னது? கான்ஸ்டன்ட் டேர்ம் ஒன்று. ஓகே, ஸோ அப்போ நமக்கு வந்து எக்ஸ் அப்படிங்கிறது என்ன இருக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு cos alpha plus or minus square root of b square அப்படிங்கிறது என்னது? இந்த ஸ்கொயரு. ஸோ மைனஸ் ரெண்டு cos alpha the whole square minus four a வந்து என்னது? ஒன்று, சி வந்து என்னது? அதுவும் ஒன்று. Okay, so divided by two a. A அப்படிங்கிறது என்னது? ஒன்று அப்படிங்கிறனால அதை அப்படி எழுதிக்கலாம். So this is equal to இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் அப்படிங்கும்போது இது ப்ளஸ் ஆயிரும். So two cos alpha plus or minus இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே மைனஸ் ரெண்டு ஸ்கொயர் வந்து என்னது? நாலு. அதுக்கப்புறம் இங்கே காஸ் ஆல்ஃபாவினுடைய ஸ்கொயர் வந்து என்னது? காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா. அதுக்கப்புறம் இதை சிம்ப்ளை பண்ணோம்னா நமக்கு என்னது? மைனஸ் நாலு கிடைக்கும். So the whole divided by நமக்கு ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். So this is equal to நமக்கு ரெண்டு cos alpha, okay, so plus or minus இங்கே நாலை வந்து காமனாக வெளியே எடுத்துக்கலாம். ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் நாலு, அதுக்கப்புறம் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா மைனஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு. So this is equal to ரெண்டு cos alpha plus or minus இங்கே நாலு ரூட் அவுட் வெளியே எடுக்கும்போது அது ரெண்டாக மாறிடும். இங்கே ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்கே காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது என்னது நமக்கு சைன் ஸ்கொயர் ஆல்ஃபா. ஏன் அப்படின்னா sine square alpha plus cos square alpha is equal to ஒன்று. ஸோ அப்போ காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா மைனஸ் ஒன்று அப்படிங்கிறது sine square alpha the whole divided by ரெண்டு. ஸோ இப்போ இது ஸ்கொயர் ரூட் அவுட் வெளியில் வரும்போது என்ன ஆயிரும் அப்படின்னா இங்கே பொதுவாக ரெண்டையும் காமனாக எடுத்துக்கலாம். இங்கே வந்து என்னது காஸ் ஆல்ஃபா இருக்குது, இங்கே ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே ரூட் ஆஃப் சைன் ஸ்கொயர் ஆல்ஃபாங்கிறது என்னது நமக்கு sine alpha. So divided by ரெண்டு. ஸோ ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆகும்போது நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா x is equal to cos alpha plus or minus i sine alpha. Okay, so நம்ம வந்து இதே போல் வந்து நாம் இதை ப்ரொசீட் பண்ணோம் அப்படின்னா, ஏன்னா இங்கேயும் என்னது ஒய் எக்ஸுக்கு பதிலாக ஒய் இருக்குது, ஆல்ஃபாக்கு பதிலாக பீட்டா இருக்குது. அப்போ நமக்கு ஒய்யினுடைய மதிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா cos beta plus or minus i sine beta. Okay, so நமக்கு இங்கே எக்ஸுக்கு வந்து ரெண்டு வேல்யூ இருக்குது, ஒய்க்கு வந்து ரெண்டு வேல்யூ இருக்குது. நம்மளுடைய கணக்கை பார்த்தோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே X Y one by X one by Y தான் இன்வால்வ் ஆகிருக்குது. ஸோ நமக்கு எக்ஸில் ரெண்டு காம்பினேஷன் ஒய்ல ரெண்டு காம்பினேஷன் எடுக்கும்போது மொத்தம் நமக்கு நாலு காம்பினேஷன் இருக்கும். அதாவது என்னன்னா இங்கே எக்ஸுக்கு ப்ளஸ் ஒய்க்கும் ப்ளஸ், எக்ஸுக்கு மைனஸ் ஒய்க்கு ப்ளஸ், எக்ஸுக்கு ப்ளஸ் ஒய்க்கு மைனஸ், எக்ஸுக்கு மைனஸ் ஒய்க்கு மைனஸ். ஸோ இந்த மாதிரி நாலு காம்பினேஷன் இருக்கும். ஆனால் இது நாளையும் நாம பண்ண தேவையில்லை, ஒன்று மட்டும் பண்ணா போதும். ஏன் அப்படின்னா எக்ஸ் வந்து cos alpha plus i sine alpha அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன் பை எக்ஸ் அப்படிங்கிறது என்னது cos alpha minus i sine alpha அப்படின்னு இருக்கும். ஓகே, அதே போல ஒய் வந்து என்னது cos beta plus i sine beta எடுத்துட்டோம்னா ஒன் பை ஒய் அப்படிங்கிறது என்னது cos beta minus i sine beta அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ அதே போல ஒய் வந்து என்னது cos beta minus i sine beta அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன் பை ஒய் அப்படிங்கிறது cos beta plus i sine beta. So அதே போல தான் எக்ஸ் இருக்கும். இங்க எல்லா டைம்லயுமே என்னது எக்ஸுக்கு பதிலாக ஒன் பை எக்ஸும் ஒய்க்கு பதிலாக ஒன் பை ஒய் போட்டீங்க அப்படின்னா இந்த எல்லா கணக்கும் என்னது சேம் அப்படிதான். ஏன்னா இங்க எக்ஸ் பை ஒய் இருக்கு பிளஸ் ஒய் பை எக்ஸ் இருக்குது. இங்க x power m by y power n minus y power n divide by x power m இருக்குது. இங்க எக்ஸ் ஒய் இருக்குது, இங்க minus one by x y இருக்குது. ஸோ அதே போல தான் நமக்கு ஆன்சர் வந்து சேமாக தான் நமக்கு வரும். ஸோ அதனால வந்து எக்ஸை வந்து cos alpha plus i sine alpha எடுத்துக்கலாம், ஒய் வந்து cos beta plus i sine beta அப்படின்னு எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம இதை சால்வ் பண்ணலாம்.
ஸோ நம்ம ஒரு ஆப்ஷன் மட்டுமே எடுத்துக்கலாம். So let x is equal to cos alpha plus I sin alpha. So இது வந்து என்னது? E power I alpha. Okay, so இதுலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒன் பை எக்ஸ் அப்படிங்கிறது e power minus I alpha. அதே போல் ஒய் அப்படிங்கிறது cos beta plus I sin beta அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். So this is equal to e power I beta. So அதுலேருந்து one by y is equal to e power minus I beta. So இப்போ வந்து ஃபஸ்ட்டு கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம என்ன கேட்டிருக்கிறாங்க? X by y plus y by x இது வந்து கேட்டிருக்கிறாங்க. So this is equal to எக்ஸுங்கிறது என்னது? இ பவர் ஐ ஆல்ஃபா. அதுக்கப்புறம் ஒய் அப் அதாவது ஒன் பை ஒய் அப்படிங்கிறது e power minus I beta. So plus y அப்படிங்கிறது என்னது? E power I beta. One by x அப்படிங்கிறது என்னது? E power minus I alpha. So this is equal to e power I times alpha minus beta plus e power I times beta minus alpha. இதை நான் கொஞ்சம் ரீஅரேஞ்ச் பண்ணுறேன். நான் எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா இது e power I times alpha minus beta plus e power minus I alpha minus beta. Okay, so இது ரெண்டும் சேமாக இருக்கிற மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன் நான். இப்போ இது வந்து என்னது நமக்கு e power I alpha minus beta அப்படிங்கிறது என்னது? Cos of alpha minus beta plus I sine of alpha minus beta. So இங்கே e power minus I times alpha minus beta அப்படிங்கிறது என்னது? இங்கே நடுவில் ப்ளஸ் இருக்குது. ஸோ இது வந்து cos of alpha minus beta minus I sine of alpha minus beta. இப்போ இந்த ப்ளஸ்ஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா so this is equal to two cos of alpha minus beta. So அதுதான் வந்து ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, அதுதான் நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, இப்போ நாம ரெண்டாவது கணக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரெண்டாவது கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்க? X y minus one by x y. Okay, so this is equal to x அப்படிங்கிறது என்னது நமக்கு? E power I alpha, y அப்படிங்கிறது e power I beta, Okay, minus இங்கே ஒன் பை எக்ஸ் பெருக்கல் one by one by x அப்படிங்கிறது என்னது? E power minus I alpha. One by y அப்படிங்கிறது என்னது? E power minus I beta. So this is equal to e power I times alpha plus beta minus e power minus ஐயை வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா என்னது? நமக்கு இங்கே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா அப்படின்னு கிடைக்கும். ஓகே, ஸோ இப்போ வந்து இந்த டேர்ம் வந்து என்னது? Cos of alpha plus beta plus I sine of alpha plus beta minus of இது வந்து என்னது? Cos of alpha plus beta minus I sine of alpha plus beta. So this is equal to இங்கே நமக்கு இது மைனஸ் இருக்கிறதுனால இந்த டேர்ம் இந்த டேர்ம் கேன்சல் ஆகும். ஸோ இதை இதையும் நம்ம வந்து ஆட் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும்னா இங்கே மைனஸ் மைனஸ் இது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ இங்கே ஒரு டேர்ம் இங்கே ஒரு டேர்ம், அப்போ ரெண்டு I sine of alpha plus beta. Okay, so அதுதான் வந்து ப்ரூஃப்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம ப்ரூஃப் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து இப்போ மூணு நாளும் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ நம்ம மூணாவது கணக்கு எழுதிக்கலாம். மூணாவது கணக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? இங்கே x power m divided by y power n minus y power n divided by x power m அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ இப்போ this is equal to x power m அப்படிங்கிறது என்னது நமக்கு இங்கே e power I alpha power m, e power I alpha power m. Okay, one by y power n அப்படிங்கிறது ஒன் பை ஒய் அப்படிங்கிறது e power minus I beta. So இது வந்து என்னது? E power minus I beta power n. Okay, minus இங்கே ஒய் பவர் என் அப்படிங்கிறது என்னது? E power I beta power n. One by x power m அப்படிங்கிறது என்னது நமக்கு? E power minus I alpha power m. So this is equal to e power I m alpha, okay, product e power minus I n beta minus e power I n beta product e power minus I m alpha. So this is equal to e power I m alpha minus n beta, okay, minus e power I minus I வெளியே எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு என்னது? M alpha minus n beta கிடைக்கும். ஸோ இது வந்து என்னது? Cos of m alpha minus n beta plus I sin of m alpha minus n beta, okay, Minus of நமக்கு இந்த டேர்ம் வந்து என்னது cos of m alpha minus n beta minus I sin of m alpha minus n beta. Okay, so நமக்கு இங்கே மைனஸ் இருக்கிறதுனால இந்த டேர்மும் இந்த டேர்மும் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே மைனஸ் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஸோ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்ன அப்படின்னா this is equal to two i sin of m alpha minus n beta. Okay, so இந்த நாலாவது கணக்கும் இதே மாதிரி தான். ஸோ நீங்களே சால்வ் பண்ணுங்கள், கடைசியில் ஆன்சர் மட்டும் இங்கே வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாலாவது கணக்கு நான் வந்து ப்ரொசீட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆச்சு அப்படின்னா இந்த ப்ளஸ்ஸும் மைனஸ் தான் கேன்சல் ஆகிட்டு இங்கே ரெண்டு cos of m alpha plus n beta கிடச்சிருக்கு. ஸோ அதுதான் வந்து இங்கே ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஹென்ஸ் ப்ரூவ்டுன்னு சொல்லி முடிச்சுக்கலாம். ஓகே, ஸோ நாம் வந்து எக்ஸ் வந்து cos alpha plus i sine alpha, y வந்து cos beta plus i sine beta அப்படின்னு சொல்லி எடுத்தாலே வந்து என்னது நமக்கு சேம் ஆன்சர். மற்ற எல்லா காம்பினேஷனுக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ ஒன்று வந்து ப்ரூஃப் பண்ணால் போதுமானது, அதை நம்ம பண்ணியாச்சு.